நம்ம உடம்புல இருந்து சுரக்கிற இன்சுலினும் நீங்க வெளியே இருந்து எடுக்கிற இன்சுலினும் மாத்திரைகளோ இன்ஜெக்ஷனோ ஒன்னா வேலை பார்க்காம இருக்கிற டெஃபிஷியன்சியா இருக்கிற இந்த பேங்க்ரியாஸ் உங்களுக்கு ஸ்டிமுலேட் ஆகி டோனிஃபை ஆகி உங்களுக்கு இன்சுலினை சுரக்கணும். பிற்காலத்துல அவங்களுக்கு ஃபைப்ரோசிஸ் கண்டிஷன் போறாங்க, நியூராலஜிக்கல் இஷ்யூ வருது, சிலருக்கு பேரலிட்டிக் ஆகுது, சிலருக்கு ஸ்ட்ரோக் வருது. அந்த உணவை ஜீரணம் பண்றதுக்காக இன்சுலின் சுரக்கணும். அதை போதையை எடுத்த உடனே சமமா காட்டுது. திருப்பியும் அவங்க ரத்த நாளத்துல அந்த போதை விலகுன உடனே அது திருப்பியும் உங்களுக்கு அப்நார்மல் தானே காட்டும். அந்த மருந்தென்னும் போதையினால தான் உங்களுக்கு யூரிக் ஆசிட் ஃபார்மேஷன் வருது, உங்க கிரியாட்டினின் ஃபார்மேஷன் வருது. இது போக போக டயாலிசிஸ் ஸ்டேஜ் பண்றீங்க, ஃபோட்டோ வெளியே எடுக்கணுன்றாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சர்க்கரை நோய் வந்தவங்கெல்லாம் நான் சர்க்கரை நார்மல் பண்ணிட்டு இருக்கேன், சர்க்கரை குறைச்சிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சின்ன வயசில் பார்க்கும்போது எல்லாருமே வெத்தலை பையோடு தான் இருந்தாங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட் பாக்ஸ் ஒன்று கையில் வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கிட்டோம்னா மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறாங்க. இதில் என்னங்க சார் தீர்வு?
சர்க்கரைக்கு நார்மல் பண்றாங்க. ஆக்சுவலாக ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில உங்களுக்கு சிலது எக்ஸஸாக இருக்கு. எது சுரக்காதனால இது எக்ஸஸாக இருக்கு? உங்க உடம்புல இன்சுலின் சுரக்காதனால எக்ஸஸாக இருக்கு. இன்சுலின் உங்க உடம்புல யார் சுரக்கணும்? பேங்க்ரியாஸ்னு ஒரு உறுப்பு சுரக்கணும். அந்த பேங்க்ரியாஸ்ன்ற உறுப்பு ஏன் சுரக்கலைன்னு அதை கண்டறிஞ்சிங்களா? அதை கண்டறிஞ்சு அந்த பேங்க்ரியாஸை ஸ்டிமுலேட் பண்ணி அதை செயல்படுத்தணும்னு என்னைக்கா நினைச்சிங்களா? இப்படி பேங்க்ரியாஸை நீங்க ஸ்டிமுலேஷன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்சுலின் சுரக்கும்ல. உடம்புக்குள்ளேயே சுரக்க வேண்டிய அந்த இன்சுலினை அந்த பேங்க்ரியாஸ் உங்களுக்கு சுரக்க வைக்கும்ல. சில பயன்படுத்திருப்பாங்க உங்களுக்கு இன்சுலின் ஏன்மெட் ஜென்மத்துக்கு சுரக்காதுன்னு, அது அவங்க வியாபாரம் தந்துடும். நம்ம உடம்புல இருந்து சுரக்கிற இன்சுலினும் நீங்க வெளியிருந்து எடுக்கிற இன்சுலினும் மாத்திரைகளோ இன்ஜெக்ஷனோ ஒன்னா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இந்த இன்சுலின் நீங்க எடுக்கிற இன்சுலின் உங்க ரத்த நாளத்துல குளுக்கோஸ் லெவலை கம்மி பண்றீங்க. நம்ம எங்க இன்சுலின் சுரக்க வைக்கணும்? நம்மளோட உணவு சாப்பிடும் போது அந்த உணவை ஜீரணம் பண்றதுக்காக இன்சுலின் சுரக்கணும். நீங்க ஜீரண மண்டலத்துல இருந்து அது ஜீரணமாகாத பொருளா உங்க குடல்ல தங்குது. அதுல இருந்து உங்களுக்கு ரத்த நாளங்கள்ல குளுக்கோஸ் ஜாஸ்தியா இருக்குன்னு அந்த இடத்துல போய் நீங்க ஸ்லோ டவுன் பண்றீங்க. இது எவ்வளோ அறியாமைத்தனத்தினால பண்றது. இது தற்சமயமா ஒரு ஆங்கிலேய மருத்துவத்திலையும் மற்ற மருத்துவத்திலையும் தற்சமயமா உங்களோட உபாதைகளை கம்மி பண்றதுக்காக எமர்ஜென்சி ட்ராமா கேர் தான் இந்த ஸ்லோ டவுன் ப்ராசஸ். இந்த ஸ்லோ டவுன் ப்ராசஸ் ஒரு 3 நாள் பண்ணிட்டு 4வது நாள்ல இருந்து நீங்க விரதங்கள் மேற்கொண்டு சாப்பிடாம இருந்து விரதத்தை பண்ணி அதுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டு அதுக்கான பிராணாயாமா பண்ணாதானே உங்களுக்கு இந்த வேலை பார்க்காம இருக்கிற டெஃபிஷியன்சியா இருக்கிற இந்த பேங்க்ரியாஸ் உங்களுக்கு ஸ்டிமுலேட் ஆகி டோனிஃபை ஆகி உங்களுக்கு இன்சுலினை சுரக்கணும். இதை என்னைக்காவது ட்ரை பண்ணீங்களா? அந்த டாக்டர் சொல்றாரு, இந்த மருத்துவர் சொல்றாரு, இந்த வைத்தியர் சொல்றாரு, இவர் கஷாயம் கொடுக்கிறாரு, இவர் சப்ளிமெண்ட் கொடுக்கிறாரு, நான் அந்த சூரணம் சாப்பிட்றேன், நான் நெல்லிக்காய் சாப்பிட்றேன், நான் அந்த பதிமுகத்தை சாப்பிட்றேன், நான் அது சாப்பிட்றேன், இது சாப்பிட்றேன்ட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தானே இருந்தீங்க. சாப்பிட்ட சாப்பாடே உங்களுக்கு ஜீரணமாகாத. அப்போ இத்தனை வகையான மருந்துகளும் சூரணங்களும் எங்க போய் தங்கும்? உங்க மலத்துல வெளியே வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அதுல இருந்து சத்தை கன்வெர்ட் பண்ணிட்டு அது எல்லாமே உங்க மலக்குடல்ல தேங்கி அங்க அஜீரணத்துக்காக உங்களுக்கு ஃபார்மேஷன் ஆகிற அந்த பித்தத்துல கலந்து உங்க குடலை ஒரு வழியா பண்ணி குடல் கனத்து அந்த குடலாகப்பட்டது உங்க லிவர் மேல போய் அமுக்கி ஃபேட்டி லிவர் ஃபார்மேஷன் வந்துடும். இதெல்லாம் பல ஆண்டுகள் மருந்து மாத்திரை எடுக்கிறவங்க இந்த இரத்த நாளத்துல இருக்கிற குளுக்கோஸ் லெவலை நார்மல் பண்றவங்களுக்கு இதெல்லாம் நடக்குது. பிற்காலத்துல அவங்களுக்கு ஃபைப்ரோசிஸ் கண்டிஷன் போறாங்க. பின்ன அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நியூராலஜிக்கல் இஷ்யூ வருது. சிலருக்கு பேரலிட்டிக் ஆகுது, சிலருக்கு ஸ்ட்ரோக் வருது, சிலருக்கு வாத பிரச்சனைகள், உங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு காட்டுது, சிலருக்கு கிட்னியே வேலை பார்க்காம நம்ம உடம்புல இருந்து மசில்ல இருந்து வெளியேகிற சில வகையான கெட்ட தாதுக்கள் வெளியே போகாம கிட்னியால் அதை ஃபில்ட்ரேஷன் பண்ண முடியாம உங்களுக்கு யூரிக் ஆசிட் ஃபார்மேஷன் வருது, உங்க கிரியாட்டினின் ஃபார்மேஷன் வருது. இது போக போக டயாலிசிஸ் ஸ்டேஜ் பண்றீங்க, ஃபூட்டை வெளியே எடுக்கணுன்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த மருந்தென்னும் போதையினால தானே. அந்த மருந்தை நீங்க சமன்படுத்துறன்னு நினைச்சு அதை போதையை எடுத்த உடனே சமமா காட்டுது. திருப்பியும் அவங்க ரத்த நாளத்துல அந்த போதை விலகுன உடனே அது திருப்பியும் உங்களுக்கு அப்நார்மல் தானே காட்டும். அப்பனா சக்கரை வியாதின்றது ஒரு லைஃப் ஸ்டைல் டிசார்டர். அந்த லைஃப் ஸ்டைல் டிசார்டர் எதனால வந்தது? நீங்க வாழ்ந்த முறை தவறு, நீங்க வாழ்ந்த உணவு பழக்கம் தவறு, நீங்க சாப்பிட்ட முறை தவறு. அதை மாத்தணும்னா யார் மாத்துவா? எந்த வைத்தியர்கிட்ட போய் மாத்துவாரா? வைத்தியர்லாம் அவசர கால சிகிச்சை தான் கொடுப்பாங்க. இங்க நேச்சுரோபதிலையும் சிகிச்சை முறைகள் தான் உண்டு. வாழ்வியல் மாத்துனா உங்களுக்கு தான் நன்மைகள் நடக்கும், நிச்சயமா நடக்கும், நல்லது நடக்கும். எத்தனை ஆண்டுகள் மருந்து மாத்திரை எடுத்தவங்களுக்கும் பின்னாடி பெரிய பாதிப்புகள் வராம, நரம்பு தளர்ச்சி வராம, உங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராம, வாத பிரச்சனைகள் வராம இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க உங்க லைஃப் ஸ்டைலை மாத்தி வாழ்ந்தா இந்த பிரச்சனைகள் வராது.
ஓகேங்க சார். இதற்கு வந்து நம்ம இயற்கை மருத்துவத்தில் என்ன சிகிச்சைங்க சார் இருக்கு?
இதுக்கு கழிவுகள் நீக்க சிகிச்சைகள் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க பேங்க்ரியாஸை ஸ்டிமுலேஷன் பண்ற சிகிச்சைகள் இருக்கு. அவங்க லிவரை டோனிஃபை பண்ற சிகிச்சைகள் சில வர்ம தூண்டல் மூலியமாகவும் பண்ணுவோம், சில தெரபட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலியமா கைரோபிராக்டிக் மூலியமாகவும் பண்ணுவோம், சில வர்ம தடவல் மூலியமாகவும் பண்ணுவோம். அப்புறமா அவங்களுக்கு நேச்சுரோபதி டயட் மூலியமா என்டையர் லைஃபே மாற்ற, அவங்க உணவு பழக்கத்துலேருந்து அவங்க சமையல் முறையிலேருந்து எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கான ஒரு கவுன்சிலிங் செஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா தெரபட்டிக்கல் யோகா அவங்களுக்கு எஜுகேட் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ண சொல்லுவோம். இது இயற்கை வைத்திய சிகிச்சை முறைகள். இது ரொம்ப நல்ல சிகிச்சை முறைகள்.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா எங்களுக்காக ஒரு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சர்க்கரை வியாதி சம்மந்தமாக ஒரு நல்ல தீர்வு கொடுத்துருக்கீங்க. எனவே ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.